வணக்கம் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம சேனல் Thayanithi Astrology Predictions. இன்றைக்கி மேட்ச் ப்ரெடிக்ஷன் வந்து பார்க்க போகிறோம். நேற்று வந்து வீடியோ பதிவேற்றம் செய்ய முடியல, சில சூழ்நிலை காரணமாக. சரி, இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்கலாம். இன்றைக்கே கிட்டத்தட்ட தாமதமாகிடுச்சு. குஜராத் ஜெயண்ட்ஸ் அணிக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் தான் இன்றைக்கி வந்து மேட்ச் நடக்குது. இதில் யார் டாஸ் வின் பண்ணுவாங்க, யார் நல்லா ப்ளே பண்ணுவாங்க, யார் வந்து கேப்டன் வைஸ் கேப்டனாக சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல தகவல்கள் வந்து சொல்ல இருக்கிறோம். மேட்ச் வின்னர் ப்ரெடிக்ஷன் மட்டும் பெய்டு மெத்தடில் பண்ணியிருக்கோம். மேலும் விவரங்களுக்கு நம்மளோட டெலிகிராம் சேனலை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், ஓகேங்களா? குஜராத் டைட்டன்ஸ் டீமில் யார் யாரை வந்து டீமுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லாரா வால்வர்டிட், டயாலன் ஏமலாதா இது வரைக்கும் பெருசாக ஒன்றும் பண்ணலை. பட் இன்றைக்கி சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Ashleigh Gardner, Deandra Dottin, Harleen Deol, Tanuja Kanwar, Priya Mishra. Mumbai Indians டீமில் Hayley Matthews, Yastika Bhatia, Nat Sciver Brunt, Harmanpreet Kaur, Chintamani Kalita, Shabnim Isma Ismail, Saika Ishaque. இன்றைக்கி ஹர்மன் பிரீ அமிலா கர் வந்து இன்றைக்கி ஃப்ளாப் ஆகணும் நம்ம கணிப்பின் பிரகாரம். அதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ளாப் ஆகிறதுக்கு. இன்றைக்கி வந்து ஒரு வேளை ஃப்ளாப் ஆகிட்டா இன்றைக்கி உறுதிப்படுத்திடலாம் அவங்களோட ஹோரோஸ்கோப்பை. சைகா இஷாக்கு அவங்கள வந்து கம்பல்சரி டீமுக்குள்ளே வச்சுக்கோங்க. இன்றைக்கி கேப்டன் அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாரி உமன்ஸில் வந்து நிறைய ஹோரோஸ்கோப் வந்து தப்பாக இருக்குது, அதுதான் ரிஸ்க்கு, ஓகேங்களா? அதுக்கடுத்து டாஸ் டாஸ் வந்து யார் வின் பண்ணுவாங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் வந்து இன்றைக்கி டாஸ் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. கேப்டன் வைஸ் கேப்டனாக யார் யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, டியன்ட்ரா டோட்டின், டயாலன் ஏமலாதா அவங்கள வந்து சூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சில அளவு சிறப்பான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டயாலன் ஏமலாதா அவர்களை ஒரு விசியாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹர்மன் பிரீத் கவுர் கேப்டன் அல்லது விசியாக அவங்கள ட்ரை பண்ணலாம். Not Xavier பிரெண்ட்டை ஒரு விசியாக வந்து ட்ரை பண்ணலாம். இவங்களாம் வந்து ஒரு சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான மேட்ச்சில் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம என்ன தான் சொன்னாலும் நீங்கள் வந்து அவங்களாம் உங்கள் டீமுக்குள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா கிரெடிட் பிரகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்க்கணும். இல்லை ஹை பிக் லோ பிக் இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி இன்றைக்கி டீமில் எந்த மாரி பிக் உள்ள பிளேயர்ஸ் வந்து உள்ளார வருவாங்க, அதில் நம்ம இவங்களை இன்க்ளூட் பண்ணலாமா அப்படின்றத வந்து நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டுமே நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். நூறு சதவீத சக்ஸஸ்க்கு ரெண்டு பேரோட உழைப்பும் தேவை. அதனால் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். நம்ம சொல்கிற டீமை மட்டும் வச்சு டீம் போட முடியாது. இது எல்லாமே முக்கியமான தகவல்கள். ஸ்கோர் வந்து இன்றைக்கி ஒன் ஃபிஃப்டி அபோவ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்றும் நேற்று முன்தினமும் ரொம்ப ஒரு லோ ஸ்கோராக இருந்துச்சு. அந்தமாரி எதிர்பார்க்காம சற்று இன்றைக்கி அதிகமான வந்து ஒரு ஸ்கோரை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நண்பர்களே. இதை தவிர்த்து மேட்ச்சில் வந்து நம்ம சொன்ன பிளேயர்ஸ்லாம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. மேலும் தகவல்களுக்கு நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்குக்கே டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெமோ டீம் டெய்லியும் சென்ட் பண்ணுறோம், அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அனைவரும் இன்றைக்கி வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே, நன்றி.